புதுக்கோட்டையில் வேங்கை வயல் சம்பவம் மீண்டும் பொது வாக்கு வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் உங்களை சந்திக்க வேண்டியிருக்கு. அந்த விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி தமிழகத்தையே உலுக்கிக்கிட்டு இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக கனிம வள கொள்ளை என்பது அளவு கடந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஏற்கனவே இந்த கனிம வள வியாபாரத்தை ஒட்டுமொத்தமாக அரசே கையகப்படுத்தணும், அதன் மூலம் அரசாங்கத்துக்கு பல லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரும் என்பதை சகாயம் அவர்கள் விசாரணை குழுவாக அமைச்சு அவர் அறிக்கை தாக்கல் செய்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த போதே நாங்கள் அரசுக்கு தெரிவிச்சிருந்தோம். ஆனால் அதற்கு பிறகும் அது அரசாங்கம் கையகப்படுத்தலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இந்த விவி மினரல் உள்பட நெல்லை, தூத்துக்குடி, குமரி இந்த 3 மாவட்டங்களில் தாது மணல் கொள்ளையில் ஈடுபட்ட ஒரு 7 நிறுவனங்களுக்கு 3258 கோடி ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்போது உத்தரவிட்டிருக்கிறார். அது ஒரு நீண்ட வரலாறு இருக்குது. இந்த 3258 500 கோடி ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும் போட்ட உத்தரவுக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி ரூபாய்களை அந்த நிறுவனங்கள் தாது மணலை எடுத்து வெளிநாடுகளுக்கு அந்த அணுசக்தியை பயன்படுத்தக்கூடிய, தயாரிக்கக்கூடிய அப்படிப்பட்ட தாது பொருட்களை எல்லாம் அவங்க ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. பல லட்சம் கோடி ரூபாய் லாபம் ஈட்டிட்டு அதுக்கான குறைஞ்சபட்ச வருமானத்தை கூட அரசாங்கத்துக்கு செலுத்தாம இப்போ அபராதமாக 3528 கோடி ரூபாய் கட்டணும்னு அவங்க போட்டிருக்காங்க. இப்போ உங்க மாவட்டத்தில் கூட கனிம வள கொள்ளையை கண்டித்த காரணத்தினால ஜெகபர் அலிங்கிறவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற செய்தி சமீபத்தில் வந்திருக்கு. எனவே ஒரு பக்கம் அரசாங்கம் எதுக்கு கேட்டாலும் பணம் இல்லை பணம் இல்லைங்கிறாங்க. இப்போ அரசு ஊழியர் கேட்டால், ஆசிரியர்கள் கேட்டால், போக்குவரத்து தொழிலாளி தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அந்த அந்த டிஏ அரியர்ஸ் அதையெல்லாம் கேட்டால் அரசாங்கத்திட்ட பணம் இல்லை பணம் இல்லைங்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு பணம் வரக்கூடிய பல்வேறு துறைகளை கண்டுக்காம இன்றைக்கு தனியார்கிட்ட விட்டு அவங்க கொள்ளையோ கொள்ளைன்னு அடிச்சுட்டு போகிற அனுபவம் தான் நடக்குது. இப்போ நல்ல வேளை இன்னைக்கு வந்திருக்கிற அரசாவது விவி மணல்கள் உள்பட 7 நிறுவனங்கள்கிட்ட 3000 சொச்சம் கோடிக்கு அபராதம் கட்ட வேண்டும் என்று அவங்க உத்தரவு போட்டிருக்காங்க. அதையும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நீதிமன்றத்தில் போய் அங்கே போய் இங்கே போய் அதை படிப்படியாக இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இதுக்கெல்லாம் இடமளிக்காமல் அந்த பணத்தை கராராக வசூல் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமான கனிம வளங்களை வியாபாரத்தை அரசே கையகப்படுத்தி நடத்துவதன் மூலம் இந்த மாதிரி முறைகேடுகள் நடப்பதை தடுக்க முடியும். அரசாங்கத்துக்கு வர வேண்டிய பல லட்சம் கோடி ரூபாய், ஏன்னா அந்த மதுரையில் இருக்கக்கூடிய அது என்ன கம்பெனி, PRP அவங்களுடைய கனிம வளத்தில் மட்டுமே 1 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு சகாய IAS அதிகாரி சொன்னார்.
PRP.
ஒரு நிறுவனத்தில் 1 லட்சம் கோடி இழப்புன்னா தமிழ்நாட்டில் எத்தனை நிறுவனங்கள் இருக்கு, எத்தனை லட்சம் கோடி இப்படி இழப்பு ஏற்படும்? ஏன் அரசாங்கம் அதை முழுவதும் கையகப்படுத்தக்கூடாது என்று இந்த நாட்டில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் இதன் மூலம் தமிழ்நாட்டின் நிதி நெருக்கடியை கூட ஓரளவுக்கு சரி செய்ய முடியும். முறைகேடுகளை தடுப்பதற்கு அது பயன்படும் என்பதை தான் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். குறிப்பாக வேங்கை வயல் மீண்டும் ஒரு பொது விவாதம் தமிழ்நாடு பூரா பரபரப்பாக நடத்த தொடங்கி இருக்கிறது. நேற்றைய தினம் CBCID சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனுவில் அந்த வேங்கை வயல் கிராமத்தை சார்ந்திருக்கிற 3 பேர் தான் இந்த குற்றவாளிகள், ஆகவே அவங்க தான் இந்த குற்றத்தை செய்திருக்கிறார்கள், எனவே அவர்கள் மீது புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் நாங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கோம் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் CBCID நிறைய விசாரணை நடத்தியிருக்காங்கிறது உண்மைதான். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலே இது சம்பவம் நடந்தது 2022 டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி. இன்னைக்கு 2025 ஜனவரி வந்துருச்சு. 2 ஆண்டுகள் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. அவங்களுடைய விசாரணை அறிக்கையிலே அவங்க அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்னெல்லாம் விசாரணை பண்ணியிருக்கிறோம், எப்படியெல்லாம் எதெல்லாம் பண்ணியிருக்கோங்கெல்லாம் உண்மையை சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் அந்த விசாரணையில் சில நியாயமான கேள்விகள் இருக்கு என்பதுதான் நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2022 டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி 3 வாலிபர்கள் அந்த குடிநீர் தொட்டியில் ஏறி பார்த்தாங்க. அப்படி பார்க்குறவங்க தான் இந்த அஃபென்ஸை கமிட் பண்ணியிருக்காங்கன்னு அந்த அறிக்கையில் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. அந்த நான் வேணால் அதையே படித்து காட்டுறேன், நீங்கள் வேணால் பார்த்தா தெரியும். அதாவது 7th T. Muraliraj falsely claimed that the water supplied from the overhead tank on 22/12/22, 26/12/22 was turbid with a bad odor, and he along with two other villagers, Muthukrishnan and Sudarshan, climbed up the water tank and committed the offense. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 26ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு முதல்ல முரளிராஜாவும் அவர் கூட இன்னும் 2 பேரும் அந்த வாட்டர் டேங்க் மேலே ஏறினாங்க. அவங்க தான் இந்த அஃபென்ஸை கமிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டில் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னா, அதே அறிக்கையில் முன்பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 21, 22 தேதியிலேயே அங்கே சில குழந்தைகளுக்கு வாந்தி பேதி ஏற்பட்டு அவங்க மருத்துவமனை கொண்டு போனதாகவும், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து குழந்தைகள் அங்கே போய் சேர்க்கப்பட்டதாகவும், அவங்க எல்லாம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும், அப்ப டாக்டர்கள் அந்த குடிநீர்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா பாருங்க என்று அந்த டாக்டர்கள் அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 26ஆம் தேதி மேலே ஏறி பார்த்தவங்க தான் இந்த அஃபென்ஸை, இந்த மலத்தை வந்து அது உள்ள போட்டாங்கன்னா 25ஓ 24ஓ 23ஓ அதில் மலம் கலந்துருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படியானால் அது குடித்த தண்ணியில் அந்த மக்களுக்கு பாதிப்பு வந்திருக்க கூடாது. ஆனால் உண்மையிலேயே பாதிப்பு வந்திருக்கு. ஆகவே 22ஆம் தேதியே அந்த தண்ணியை குடித்த குழந்தைகளுக்கு வாந்தி பேதி வந்திருக்கிற போது மருத்துவர்கள் குடிநீர்ல ஏதோ கலந்துருக்கு, அதை போய் நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொன்ன பிறகுதான் ஊர் மக்கள் அந்த டேங்க் மேலே ஏறி பார்க்குறாங்க. இல்லைன்னா அந்த டேங்க் மேலே ஏறி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது உங்க எல்லாருக்கும் தெரியும். நானும் அன்னைக்கு உடனே வந்தேன். அன்னைக்கு நாங்கள்லாம் அந்த ஊருக்கு போனோம். எம்எல்ஏ அடுத்த அரை மணி நேரத்தில் போனார். அது காலையில் 7:30 மணிக்கு ஊர் மக்களே திரண்டு இருக்கிற போதுதான் அந்த டேங்க் மேலே 3 பேர் ஏறி பார்க்குறாங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் திரண்டு இருக்கிற போது அவங்க போய் அந்த அஃபென்ஸை, அதாவது மலத்தை கலக்கிற அந்த குற்றத்தை செய்து விட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லுவது பல கேள்விகளை எழுப்புகிறது என்றுதான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். எனவே இந்த உயர்நீதிமன்றத்தில் CBCID தாக்கல் செய்திருக்கிற அந்த விசாரணை அறிக்கையில் சில நியாயமான கேள்விகள் இருக்கு. அப்படியானா 22ஆம் தேதி அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது எதனால, அந்த தண்ணீர்ல எதுவும் கலக்கலையா என்கிற பல கேள்விகள்லாம் இருக்கு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்ல எந்த பதிலும் இல்லை. எனவே எல்லாத்த விட அப்படி மலத்தை கலக்க வேண்டிய எண்ணம் அவங்க சொல்றாங்க, யாரோ அந்த டேங்க் ஆபரேட்டரை பணி நீக்கம் பண்ணிட்டாங்க, அதனால அந்த பஞ்சாயத்து போர்டு தலைவரை பழி வாங்கிறதுக்காக தான் இப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிற போதா போய் மலத்தை போடுவாங்க. ஊர் மக்கள்லாம் திரண்டு நிற்கிற போதா போய் மக்களை எடுத்துட்டு போய் மலத்தை போடுவாங்க. அப்படி உண்மையிலேயே பழிவாங்க வேணுங்கிற எண்ணம் இருந்தால் யாருக்கும் தெரியாம நள்ளிரவுல போய் தான் போடுவாங்க. எனவே எப்படி காலைல, அது கரெக்டாக சொல்றாங்க, 7:30 மணிக்கு, காலையில 7:30 மணிக்கு அவங்க செய்யறாங்க. அப்போ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கிறதுனால தான் CBCID விசாரித்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் சில நியாயமான சந்தேகங்களும் கேள்விகளும் எங்களுக்கு இருக்கிறதுனால மீண்டும் ஒரு விசாரணைக்கு இதை உட்படுத்துவது தான் நல்லது. அது சிபிஐயா கூட இருந்தால் தப்பு கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்ல சந்தேகத்துக்கு இடமில்லாமல் குற்றம் நிரூபிக்கப்பட வேண்டும், குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட வேண்டும். பல சந்தேகத்துக்கிடமான கேள்விகளை வைத்துக்கொண்டு குற்றவாளிகள் இன்னார்தான் சொல்லுகிற போது அதில் பல சந்தேகங்கள் மக்களுக்கும் ஏற்படும். எனவே தமிழக அரசு இதை ஒரு கௌரவ பிரச்சனையா பார்க்க வேண்டாம். நாங்கள் இந்த விசாரணையே, இந்த விசாரணை அப்படி இருந்ததா இப்படி அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. இந்த விசாரணையை நாங்கள் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் இல்லாத காரணத்தினால் மீண்டும் ஒரு விசாரணைக்கு நீங்க உட்படுத்துங்க. அது இப்ப நீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. தமிழக அரசே சரி, இதுல மக்கள் சில கேள்விகள் இருக்கு, ஏன் தமிழக அரசே இதை இன்னொரு விசாரணைக்கு உட்படுத்தக்கூடாது? உட்படுத்தல என்ன நமக்கு நஷ்டம்? ஆகவே அது தமிழக அரசே மீண்டும் ஒரு விசாரணைக்கு, சொல்ல போனால் சிபிஐ, ஏன்னா மாநில CBCID தான் விசாரிச்சிருக்காங்க, அதுக்கு மேல இன்னொரு போலீஸ் விசாரணையை நடத்த முடியாது. எனவே சிபிஐ விசாரணை கூட உட்படுத்துவது ஒன்றும் தவறு கிடையாது. ஏற்கனவே தமிழக அரசே பல விஷயங்களை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தியிருக்காங்க.
இது ஒன்றும் புதுசு கிடையாது. அந்த அடிப்படையில் விசாரணைக்கு உட்படுத்துவது என்பதுதான் எல்லா சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவான பிரச்சனையில சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டு குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
இந்த விவகாரம்
விளக்கி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. நானும் தான் சொல்றேனே, சிபிசிஐடி விசாரணையில் எல்லா விசாரணையும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு டெலிஃபோன் இது பண்ணோம், எவ்வளவு வீடியோகிராஃபிங் பண்ணோம், அல்ல நான் அதெல்லாம் பொய்ன்னே சொல்ல விரும்பலை.
அதெல்லாம் பொய்யா இருக்குமா? அதெல்லாம் பொய்யா இருக்கும்.
அந்த விசாரணை பொய்யின்னோ அந்த விசாரணை திட்டமிட்டு வேற மாதிரி இருக்குன்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனால் எங்களுக்கு இருக்கிற நியாயமான கேள்வி, நீங்கள் 26ஆம் தேதி தான் பிரச்சனையை ஆரம்பிக்குதுங்கிறீங்க. ஆனால் உங்க எல்லாருக்கும் தெரியும் பிரச்சனை ஆரம்பிச்சது 21, 22. 21ஆம் தேதி 22 பிரச்சனை ஆரம்பிச்சு போச்சு இல்லை.
சார், இதுல இன்னொரு கேள்வி இருக்குது.
26 தான் வெளியில வருது. 26 தான் அவங்க வந்து வீடியோ
நீங்க சொல்ற அந்த வீடியோ வந்து 2 ஆண்டு காலமா வெளியிடப்படல, ஆடியோ வரல. ஆனா மறு குற்றம்
நான் இப்போ அது அதாவது ஒரு போலீஸ் விசாரணை நடத்தி இருக்கிறதுல எங்களுக்கு இருக்கிற நியாயமான சில சந்தேகங்களை நாங்கள் கிளப்புறோம், கேள்விகள் எங்களுக்கு இருக்கு. நீங்கள் 26ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு இந்த 3 பேர் மேலே ஏறி பார்த்தாங்க, அவங்க தான் இந்த அஃபென்ஸை கமிட் பண்ணாங்கன்னு நீங்கள் உறுதியாக சொல்றீங்க. அப்படின்னா என்ன கேள்வி வருது? ஏன் மேலே ஏறி பார்த்தாங்க? அதுக்கு முன்னாடியே 7-8 குழந்தைகள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பிறகு அந்த தண்ணியை சோதிச்சு பார்க்கணுங்கிற அடிப்படையில் தான் அவங்க ஏறி பார்க்குறாங்க.
அதுல அந்த விவகாரத்துல தகவலை பரப்பி விடுறாரு.
அதாவது இல்லை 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 அவங்க அதில் சொல்ல மறுக்கிற தகவல், இந்த மருத்துவமனைக்கு இந்த குழந்தைகள்லாம் போய் சேர்ந்த பிறகு
முன்கூட்டியே வந்து தகவலை கசிய விடுறாருங்கிற சம்பவம் தெரியல. அந்த ரிப்போர்ட் வந்து மருத்துவமனையில வந்து மெடிக்கல் காலேஜ்லேயே சொல்றாங்க.
அவங்க அறிக்கை, ஆனால் அது பின்னாடி சொல்லியிருக்கலாம். ஆனால் அன்னைக்கு அவங்க சொன்னது நீங்க குடிநீரை போய் வந்து ஆனால் தொடர்ந்து 5-6 குழந்தைகள் 7-8 குழந்தைகள் வர்ற போது நீங்க பயன்படுத்தக்கூடிய குடிநீரை டெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லி தான் அந்த குடிநீரை ஏறி பார்க்க வேண்டிய கட்டாயம் அன்னைக்கு ஏற்படுது. இது எல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, நம்மெல்லாம் அன்னைக்கு ஸ்தலத்துல இருந்தோம். அன்னைக்கு நம்ம எல்லாம் அங்கதானே இருந்தீங்க, அப்படிதான் நடந்தது. எல்லாத்த விட ஒரு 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 திட்டமிட்டு ஒருத்தர் கொண்டு போய் மலத்தாங்க வந்து போடுறாருன்னா 3 பேரு அன்னைக்கு காலைல 7:30 மணிக்கு ஊரே திரண்டு நிற்கிது அங்க. அப்பதான் போய் இவங்க ஏறி பார்க்கறாங்க.
அந்த வீடியோ வரலையே சார். ஊர் மக்கள் தொடர்ந்து இந்த வீடியோ.
ஊர்ல எல்லாரும் பார்த்ததுதான்.
நம்ம சொல்றோம்.
இல்ல இல்ல அதாவது இல்ல இல்ல சிபிஐ சிபிசிஐடி உயர்ந்ததா சிபிஐ உயர்ந்ததாங்கிறதுக்குள்ள நான் போக விரும்பல.
அப்புறம் சிபிசிஐடி விசாரணை சரியில்லையா? நம்ம கம்மி பண்ண ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள் நம்ம இருந்தோமே.
என்னை பொறுத்தவரையில இல்லை, எங்களை பொறுத்தவரையில ஒரு காவல்துறை சிபிசிஐடி ஒரு விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணையில இப்படியான சில கேள்விகள் இருக்கிற போது இன்னொரு விசாரணை நடத்தி அதை ஒழுங்குபடுத்துறதுல என்ன தப்பு இருக்கு? இப்போ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, நம்ம ஹைகோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகிறோம். ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணுறீங்க, அதில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, அதுக்கு மேலே உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு அப்பீல் போகிறோம். அதனால் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வந்து அப்படியே சொல்ல முடியும். எனவே நியாயத்தை முழுமையாக பெறுவதற்கு நாம் திரும்ப திரும்ப மேல்முறையீட்டுக்கு போகிறோம். அது மாதிரி முறையான விசாரணைக்கு திரும்ப திரும்ப விசாரணை கேட்குறோம், அவ்வளோதான்.
நம்ம தமிழக அரசு
சிபிஐ விசாரணை வேணும்னா அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்கு. சிபிஐ நேரடியாக வந்து ஒரு வழக்கை தானே எடுத்துக்க முடியாது. அப்படி எடுக்கணும்னா அது தமிழக அரசுடைய அனுமதி வாங்கி தான் எடுக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, தமிழக அரசே ஒரு விசாரணையை சிபிஐக்கு ஒப்படைக்கலாம். அதுக்கு எந்த காலத்திலும் தடை கிடையாது. அப்படி தடை போடவும் முடியாது.
இல்ல, இந்த அடக்குமுறை இல்லாம ஒரு
இல்லை, இது வந்து தேவையில்லாததுங்க. அரசு தன்னுடைய விசாரணை நியாயமானது என்று சொல்லுகிற போது, ஏன் நியாயமானதுன்னு சொல்ற போது அந்த மக்களை ஏன் பூட்டி வைக்கணும்? அல்லது பத்திரிகையாளர்கள் அங்கே போறதை ஏன் தடுக்கணும்? நீங்க சொல்லிட்டீங்க நியாயமானது, நாங்க முழுக்க விசாரிச்சோம் நீங்க சொல்லிட்டீங்க, ரைட்டு. அப்படியானா அதுல மாறுபட்ட கருத்து இருக்கிறவங்க சொல்லிட்டு போட்டுமே
இல்ல இந்த விஷயம் இதுல வந்து யாரும் அளவு சொல்ல இருக்காங்க.
இல்லைங்க. அதாவது நீங்க ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு ஊர்ல ஒரு கட்டுப்பாடு போட்டு, இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க ஊடகத்தில் இருக்கிறவங்க போறீங்க, சரி, இந்த ஜட்ஜ்மெண்ட் சம்பந்தமா அந்த உள்ளூர்ல இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்க என்று நீங்க போய் கேட்கறதுல என்ன ஆயிட போகுது?
இன்னைக்கு மட்டும் கிடையாது.
சார், கேட்கறதுல பிரச்சனை இல்லை.
கேட்கறது பிரச்சனை இல்ல.
ஏற்கனவே பெரிய பிரச்சனை.
ஒரு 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 பிரச்சனைக்குரிய ஊர்ல அரசும் காவல்துறையும் கண்காணிக்க வேணும் என்பது முழுக்க முழுக்க சரியானது.
அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்காணிக்கணுங்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனால் கண்காணிப்பது என்கிற பேர்ல இப்ப அந்த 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 மக்கள் இங்க திரண்டு வந்து கலெக்டரை பார்க்கணும். இன்னைக்கு அவங்க வந்து கலெக்டரை பார்க்க முடியுமா?
இன்னைக்கு
இல்லை.
சார், இது
முன்னாடியே வந்துட்டு தான் இருக்காங்க.
அந்த மக்களை மீடியாவில் இருக்கிறவங்க போய் சந்திக்கணும்.
மற்ற வந்துட்டு தான் இருக்காங்க.
இன்னைக்கு போய் சந்திக்க முடியுமா?
சார், 2 ஆண்டு சார், 2 ஆண்டுகளா எதுக்கு போலீஸ்?
அதுல என்ன ஆயிட போகுது? இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, திசை திருப்புறவங்களுக்கு திசை திருப்பிடுவாங்கிறதுக்காக நீங்க அப்படியான கட்டுப்பாடுகளை போட்டு கட்டுப்படுத்த முடியுமா? திசை திருப்புறவங்க எப்படி வேணாலும் திசை திருப்பலாம்.
அதுதான் இப்ப விசாரணைக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க.
திசை திருப்புறவங்க வந்து எப்படி வேணாலும் அங்க போய் தான் திசை திருப்பணுமா? அந்த ஊர்ல போய் தான் திசை திருப்பணும் என்ன இருக்கு? இன்னைக்கு இருக்கிற நவீன யுகத்துல எப்படி வேணாலும் திசை திருப்பலாம். அதனால அந்த ஊருக்குள்ள போறதுக்கோ அல்லது ஊர் மக்கள் வந்து கலெக்டரை பார்த்து அல்லது காவல்துறை அதிகாரியை பார்த்து அவங்க ஒரு முறையிடுவதற்கோ இருக்கிற அந்த இதெல்லாம் ஒருவேளை நாளைக்கு நாளைக்கு தானாவே அவங்க தளர்த்தினா தளர்த்துவாங்களோ தெரியல. பட் அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் நீடிக்க கூடாதுங்கிறதான் நான் வற்புறுத்துறேன்.
சார், சமீப காலமாக.
அதாவது எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அது கூட்டணியோட முடிச்சு போட்டு பார்க்கறதுங்கிறது ஏற்புடையது அல்ல. இன்னைக்கு ஒரு பாஜகவை வீழ்த்துகிற கூட்டணியில நாங்க எல்லாம் இருக்கோம்.
ஆனால் தமிழக அரசு என்பது தனி, தமிழகத்தை ஆளுவது திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அறிக்கையை கொடுக்கல, காவல்துறை அவங்க விசாரிச்சு கொடுக்குறாங்க. காவல்துறை விசாரிச்சு கொடுக்குற அறிக்கை முழுவதும் நாளைக்கு தப்புன்னு வந்தா என்ன பண்ண முடியும்? அல்ல, இந்த விசாரணை அறிக்கையின் மீது எங்களுக்கு மாறுபட்ட கருத்தை சொல்றோம் நாங்கள். காவல்துறை விசாரிச்சு கொடுத்திருக்கிற இந்த விசாரணை அறிக்கையின் மீது எங்களுக்கு மாறுபட்ட கருத்தை சொல்லியிருக்கிறோமே தவிர, இதனால வந்து கூட்டணிக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அப்போ ஒரு கூட்டணியில இருந்தா அந்த கூட்டணியில் இருக்கிற ஆளுங்கட்சி சொல்றதை பூரா ஏத்துக்கிட்டு போறதுதான் கூட்டணி தர்மம்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? எங்களுக்கு ஏற்புடைய விஷயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஏற்பில்லாத விஷயங்களை நாங்கள் பகிரங்கமாக சொல்லுவோம்.
ஏற்கனவே
அதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. இன்னொன்று, எல்லா வழக்குகளையும் நாங்கள் சிபிஐக்கு அனுப்பணும்னு நாங்கள் சொல்றது கிடையாது. இன்னும் சொல்ல போனா சிபிஐ ரொம்ப புனிதமான போலீஸ் என்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்தவரையில ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு காவல்துறை ஒரு விசாரணை நடத்திருக்க, மீண்டும் ஒரு விசாரணை தேவைங்கிறது தான் எங்களுடைய பாயிண்ட். ஒரு முறைக்கு இருமுறை விசாரிக்கட்டுமே, ரெண்டாவது விசாரணை என்று வருகிற போது வேற சோர்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இல்லை.
இல்ல, இது என்னன்னா காவல்துறை விசாரணை.
பாருங்க, நாங்க எங்களை பொறுத்தவரையில இவ்வளவு நாள் வேங்கை வயல்ல சிபிசிஐடி சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கல.
இல்ல, நீங்க பொதுவான கருத்து தானே.
இல்ல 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 எங்களை பொறுத்தவரை சொல்ல முடியும். இன்னைக்கு கூட நாங்க ஏன் கேட்கிறோம்னா, இந்த விசாரணையில் எங்களுக்கு இப்படியான சில சந்தேகங்கள் இருக்கிற போது அந்த சந்தேகங்களை கிளாரிஃபை பண்ணணும். இப்ப நீங்களும் நானும் போய் அதை கிளாரிஃபை பண்ண முடியாது. அந்த சந்தேகங்களுக்கு விடை இன்னொரு காவல்துறை விசாரிச்சாது கிடைக்காதா? எங்களை பொறுத்தவரை என்னன்னா, இந்த மாதிரி சென்சிட்டிவா இருக்கிற விஷயங்கள்ல ஒரு முறைக்கு இருமுறை விசாரிச்சா தப்பு கிடையாது.
இதுவே 2 வருஷம் ஆச்சு.
அது என்ன பண்ண முடியும்?
சிபிஐக்கு போல எவ்வளவு ஆகும்?
சில நேரங்கள்ல நியாயங்களை பெறுவதற்கு
அது வரைக்கும் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இருப்பாங்க.
கூட்டணி இருக்கிறோம், அதுக்கு மேல பேச முடியாது, அவ்வளவுதான்.
நம்ம
வேற சப்ஜெக்ட் போங்க.
ஏன்னா
இன்னைக்கு தான் என்னன்னா, அதாவது சாதாரணமா போராடக்கூடிய மக்களுக்கு காவல்துறை உரிமை வழங்கல. இப்போ நீதிமன்றத்திலே சொன்னாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினர் சார்ந்தவங்க கூட அனுமதி கொடுக்க முடியாம எங்க பேர்ல வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்லாம் பல செய்திகள்லாம் வந்தது. எனவே தான் நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, தமிழ்நாட்டில் திமுக ஒரு ஜனநாயக ஆட்சி நடத்துகிற இந்த நாட்டில் காவல்துறை அவங்க மாட்டுக்கு அவசர நிலை பிரகடனப்படுத்த மாதிரி செயல்படுறாங்களே, இது எப்படி நியாயம்னு நாங்கள் கேட்கிறோம்.
இப்ப தமிழக அரசு கட்டுப்பாட்டுல
காவல்துறைங்கிறது ஒரு எங்க தமிழக அரசுன்னு சொன்னா கூட காவல்துறை செய்யற எல்லாத்துக்குமே இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, தூத்துக்குடியில 15 பேரை காவல்துறை சுட்டு கொன்னுச்சு. அது எடப்பாடி தான் சுட்டு கொண்டாருன்னு சொல்ல முடியுமா? ஏடிஎம்கே அரசு தான். இல்ல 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 அப்படி இல்லை.
அப்படிதான் நம்ம கொடுத்துருக்கோம். எதிர்கட்சி
அதாவது காவல்துறையுடைய செயல்பாடு, காவல்துறை அரசாங்கத்துடைய அங்கமாக இருந்தாலும் காவல்துறையுடைய செயல்பாடு தனிதானே. ஒரு காவல் நிலையத்தில் நடக்கிற லாக்அப் டெத்துக்கும் நீங்க அரசாங்கத்தில் ஆட்சியில் இருக்கதான் பண்ணாங்கன்னு சொல்ல முடியுமா? எனவே காவல்துறை என்பது தனி, அது செய்யக்கூடிய தவறுகளை நம்ம சுட்டி காட்டுறோம். அந்த அடிப்படையில் காவல்துறை தமிழ்நாட்டில் ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்துற மாதிரி செயல்படுறாங்களே என்று நாங்கள் கேட்கிறோம். அதை இன்னைக்கு அரசாங்கம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பல இடங்கள்ல பழைய நிலைமை இல்லை, பழைய நிலைமை இல்லாம இப்ப பலருக்கும் அனுமதி கொடுக்கிற நடைமுறை என்பது வந்திருக்கு.
எல்லாம் தெரிஞ்சு அவரே உட்காந்துருக்காரு.
நாங்க வலுவா சொல்லிட்டோங்க, தந்தை பெரியார் போன்று இருக்கிற ஒரு பெரிய சிந்தனையாளர், ஒரு பெரிய பகுத்துவாதி எல்லாம் சீமான் மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து விமர்சிப்பதற்கான குறைஞ்சபட்ச தகுதி கூட அவர் கிடையாது. தந்தை பெரியாருக்கு அவருக்கு என்ன ஈடு இணை ஆகுமா அவருடைய சிந்தனைக்கு? அவர் அதாவது இன்னைக்கு பெரியார் நம்ம பார்க்கக்கூடாது. அவர் பிறந்த வாழ்ந்த காலத்துல சமூகம் எப்படி இருந்தது, அன்னைய காலத்தில் பெரியார் எவ்வளவு பெரிய பணியாற்றினாருங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு போய் பெரியார் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு இவர் தரம் தாழ்ந்து பேசுகிறதுக்கெல்லாம் யார் அவருக்கு அந்த இதை கொடுக்கறது? அதாவது பெரிய தலைவரை விமர்சனம் பண்ணிட்டா, குறை சொல்லிட்டா அதை விட பெரிய தலைவரா நம்ம உயர்ந்துள்ளான்னு ஏதோ ஒரு தத்துவத்தை புரிஞ்சு வச்சிருக்காரு போல் இருக்காரு. பெரியாரை குறை சொல்லிட்டா பெரியாரை விட பெரியவர் ஆயிடுவார் அவரு. எனவே அதெல்லாம் ரொம்ப கேவலமானது, வன்மையான கண்டனத்துக்குரிய வந்துகிட்டு இருக்கு சார்.
பிரபாகரன் இஷ்யூவும் போய்.
இதெல்லாம் என்ன நம்ம இப்போ ஒன்று ஒன்றுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
வேங்கை வயல்ல நம்ம.
நிச்சயமா பேசிட்டு சொல்லுவேன் என்னங்க.